நமது வேலூர் மாவட்டத்தின் முன்னாள் ஆட்சித்தலைவர் மற்றும் எங்கள் ஐயா திரு ஜி.வி. செல்வம் அவர்களுடைய அன்பை பெற்றவர் என்ற காரணத்தினால் தலைமையேற்று நடத்தி தருமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறது இந்த தலைமுறை பேரவை இயக்கம். நன்றி.
பிறந்த நாள் விழா காணும் அவருக்கு என்னுடைய சார்பாக ஒரு பொன்னாடை போர்த்துகிறேன். நான் புதிய கோடாங்கியில் தொடர்ந்து எழுதி வந்த தலையங்கம் ஒரு புத்தகமாக, ஒரு பகுதி, அது 2-3 பகுதி இருக்கிறது, ஒரு பகுதி புத்தகமாக வெளிவந்துள்ளது. அதை அவருக்கு பிறந்தநாள் பரிசாக வழங்குகிறேன். ஒரு முறை நான் அதாவது 3 ஆண்டுகள் ஜப்பானில் பணிபுரிந்தேன். இந்திய அரசினுடைய அதாவது regional director of tourism government of India என்று ஒரு போஸ்ட் இருக்கிறது. அது ஜப்பானில் டோக்கியோவில் இருந்தது. ஒரு 13 நாடுகளுக்கு நான் சுற்றுலா வளர்ச்சிக்காக இந்திய சுற்றுலா வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும், அத்தகைய ஒரு போஸ்டில் இருந்தேன். முடிவெட்டி கொள்வதற்காக ஒரு சாதாரண கடைக்கு தான் சென்றேன். நான் சென்றதும் என்னை அமர வைத்தார். அங்கே முடி வெட்டுபவர் ஆண் தான், அமர வைத்தார். அமர வைத்துவிட்டு 2-3 ஆங்கில புத்தகங்களை வைத்துவிட்டு உங்களுடைய முடியை செக் பண்ண வேண்டும் என்று சொல்லி, அதாவது டெக்ஸ்சர் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், எப்படிப்பட்ட முடி, கோர்ஸா சாஃப்டா என்பது போல் அதை கையை விட்டு செக் பண்ணிவிட்டு பிறகு சென்று சில புத்தகங்களை காட்டி எம்மாதிரி நீங்கள் முடி வெட்டி கொள்ள வேண்டும் என்று கேட்டார். நான் அவரிடமே சொன்னேன், என்னுடைய முகத்திற்கு எது பொருத்தமாக இருக்குமோ அதையே நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னேன். அதன் பிறகு முதலில் தலையை கழுவிவிட்டு காய வைத்து பிறகு அதை வெட்டி, அப்புறம் சீரம் சொல்வார்கள், இப்போ எல்லா கடையிலையும் வந்துடுச்சு. நான் சொல்கிறேன், நான் சொல்வது 1999, 98 அந்த மாதிரி. ஸோ அந்த நேரத்தில் அந்த மாதிரி பண்ணார். அப்போ அவங்க யூஸ் பண்ணும்போது அப்போவே அவங்கெல்லாம் மாஸ்க் போட்டிருந்தாங்க, கழுவும்போது கைக்கு க்ளவுஸ் போட்டிருந்தாங்க, ரொம்ப சுத்தமாக அந்த கடையை வந்து வச்சுருந்தாங்க. அதே போல் நான் சவுத் ஆஃப்ரிக்கா போயிருந்தேன், டூரிசம் ப்ரமோஷனுக்காக போயிருந்தப்போ அங்கே வந்து ஹோட்டல்லாம் வந்து தங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, பெண்களுக்கு சேஃப் கிடையாது, அதனால் யாராவது வீட்டில் தான் தங்கணுன்ட்டாங்க. உங்களுக்கு தெரியும் சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து அப்போ இந்தியர்கள் தான் என்ன பண்ணுறாங்கன்னா வெள்ளைக்காரர்களோட சேர்ந்து அங்கே உள்ள கருப்பர்களுக்கு எதிரிகளாக இருக்காங்க. அப்படி ஒரு சூழ்நிலை. அதனால் இந்தியர்கள் வந்து தாலி கூட போட முடியாது, பெண்கள் கயிறு தான் போட்டிருப்பாங்க. அவங்க வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா பெரிய கூண்டு மாதிரி எல்லாமே ஜன்னல்லாம் அடைச்சி வச்சுருப்பாங்க. அதனால் ஹோட்டலில் உங்களுக்கு தங்குறது சேஃப் கிடையாது என்று சொல்லி ஒரு வீட்டில் தங்க வைத்திருந்தார்கள். அந்த வீட்டில் நானும் தங்கியிருந்தேன். அவர்கள் இங்கிருந்து, அதாவது ஈரோடு மாவட்டத்திலே வந்து வெளியேறி அங்கே செட்டிலான கவுண்டர்கள்.
காலையில் இறங்கி அங்கே வாக் போய் கொண்டிருக்கும்போது அவர்கள் வீட்டிற்கு கீழே, அதாவது இறந்தவர்களுக்கு வைக்கக்கூடிய ரீத் என்று சொல்வார்கள், ஒரு ரவுண்டா மலர் மாலை இருக்கும், மலர் வளையம். அந்த மலர் வளையங்கள் நிறையா இருந்தன. பிளாஸ்டிக்கும் இருந்தது, ரியலாகவும் இருந்தது. இந்த வீட்டிற்கு கீழே ஏன் இதை வைத்திருக்கிறார்கள் என்று நான் யோசித்தேன். மேலே வந்து உங்கள் வீட்டிற்கு கீழே என்ன கடை அது, அண்டர்டேக்கர்ஸ் என்று எழுதியிருக்கிறதே அப்படி. உடனே அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் தான் அண்டர்டேக்கர்ஸ் என்றார்கள். அண்டர்டேக்கர்ஸ் என்றால் ஒருவர் இறந்தவுடன் அவரை புதைப்பது வரை அவரை மார்ச்சுரியில் வைத்திருந்து அவருக்கு பெட்டி தயார் செய்து அந்த கடைசி பயணத்திற்கான மியூசிக் முதல் கொண்டு என்ன பூக்கள் வேண்டுமோ, வெள்ளை பூக்கள் என்றால் வெள்ளை பூக்கள், மஞ்சள் பூக்கள் என்றால் மஞ்சள் பூக்கள், இப்படி தேர்வு செய்து உறவினர்களுக்கெல்லாம் அழைத்து அந்த கடைசி மரியாதை செய்வது அந்த குடும்பம். என்னால் நம்பவே எவ்வளவு ஒரு சாவுக்கு எவ்வளவு ஆகும் என்று கேட்டேன். ஏறக்குறைய அப்பொழுது நான் சொல்வது 1993, அப்பொழுதே அவங்க 3 லட்சம் இந்திய மதிப்பில் 3 லட்சம் ஆகும் என்று சொன்னார்கள். ஒரு பிணத்தை புதைப்பதற்கு 3 லட்சம் வரை செலவாகிறது. ஆனால் நமது ஊரில் வெட்டியான் என்று ஒரு சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் குழியை தோண்டி புதைத்துவிட்டு தலையை சொரிந்து கொண்டு நிற்க வேண்டும். ஏதாவது காசு கேட்டால் கூட கொடுப்பதில்லை. ஒரு டிவி ஷோவில் நானும் ஈஸ்வரன் அவர்களும் கலந்து கொண்டோம். அப்பொழுது ஒரு மருத்துவர் குடும்பம் ஒரு ஊரில் இருந்தது. அவர்கள் அதை, அதாவது அந்த ஊருக்கு மருத்துவ, அதாவது முடி திருத்த முடியாது என்று அவர்கள் போராடுகின்றார்கள். காரணம் என்னவென்றால் நிறைய நிறைய தடவை அவர்கள் பணம் கொடுக்கவில்லை. ஆகையினால் அவர்கள் முடி திருத்த முடியாது என்கிறார்கள். இதனால் அவர்களை கட்டி வைத்து உதைத்து அடித்த சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் தொடர்பாகத்தான் டிவி ஷோவும் இருந்தது. இந்த டிவி ஷோவில் நானும் ஈஸ்வரன் அவர்களும் எதிர் எதிராக மோதிக்கொண்டோம். நான் ஏன் இந்த கதைகளெல்லாம் உங்களுக்கு சொல்கின்றேன் என்றால், நமது ஊரில் உடல் தொழில் செய்பவர்கள் மற்றும் அத்தியாவசியமான தொழிலை செய்பவர்கள் எல்லாம் கீழானவர்களாக கருதுகின்ற ஒரு போக்கு இருக்கிறது. அந்த போக்கை எப்படி மாற்ற வேண்டும் என்பது குறித்து நாம் இந்த நேரத்தில் சிந்திக்க வேண்டும் என்பதுதான். அதாவது நமது ஊரிலே ஏன் வெட்டியான் தொழில் அத்தியாவசிய தொழில் என்று சொல்லி அதை ஒரு அரசாங்க தொழிலாக்கக்கூடாது, அரசாங்க சம்பளத்தை அவர்களுக்கு வழங்கக்கூடாது? இது ஒரு கேள்வி. இன்னொன்று, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு மொத்தம் 60%, அதிலும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட 50%, அதிலும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 20% என்ற ஒதுக்கீடு உள்ளது. ஒரு தட்டிலே சாப்பாடு போட்டு ஒரு 4-5 பேர் ஒன்றாக உண்ண வேண்டும் என்றால் அதிலே யார் வலு உள்ளவர்களாக இருப்பார்களோ அவர்கள் அதிகமாக உண்ணுவார்கள். இளைத்தவர்கள் அதிலே உணவு கூட கிடைக்காமல் போய்விடலாம். எப்படி தாழ்த்தப்பட்டவர்களிடையே அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு இந்த அரசாங்கம் வழங்கியதோ அதுபோலவே மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் தொகுதியில் இருந்து ஏன் மருத்துவர் மற்றும் அதாவது சலவை தொழிலாளர்கள், கைவினைஞர்கள் இவர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்கக்கூடாது? இந்த கோரிக்கையை நான் மட்டும் தனியாக அல்ல, தண்டபாணி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள், அவரும் இந்த மருத்துவர் சங்கத்தினுடைய ஒரு பகுதியை சார்ந்த தலைவர். சந்திரிகா என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள், அவர்களும் உங்களில் ஒருவர். அதே போலவே நடேசன் என்று ஒருவர், அவர் சென்னையில் இருக்கிறார். நாங்கள் மூவரும் இணைந்து சேலம், திருச்சி உள்ளிட்ட பகுதிகளில் இவர்களுக்கு உள் ஒதுக்கீடு வேண்டும் என்று போராட்டம் நடத்தினோம். இது நடந்தது 2008, 2009, 2010, 2011 உள்ளிட்ட 4 வருடங்கள் இது தொடர்ச்சியாக போராடினோம். ஒன்று. இரண்டாவது, அவர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கும் வரை ஏன் அவர்களுக்கு ஒரு தனி வாரியம் அமைக்கக்கூடாது? இப்பொழுது திருநங்கைகளுக்கான வாரியம் அமைக்கப்பட்டுள்ளது மற்றும் பல்வேறு நலிந்த பிரிவினருக்கான வாரியம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாரியத்தினால் கிடைக்கக்கூடிய நன்மை என்னவென்றால் அது மிகவும் குறைவுதான். ஏனென்றால் அதற்காக ஒதுக்கப்படும் தொகை மிக குறைவாக இருக்கிறது. மருத்துவர்கள் இந்த சமூகத்திலே உள்ள குறும் சமூகம் என்று சொல்லப்படுகிறவர்கள், இவர்களுக்கு அரசியல் வாய்ப்பு என்பது மிகவும் அரிது. அவர்களால் ஒரு அரசியலிலே எழுந்து வர முடியாது, கொடி பிடிக்கத்தான் முடியும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வாரியங்கள் அமைப்பதன் மூலம் நிதி ஒதுக்கீட்டை உறுதி செய்து அவர்கள் என்ன தொழில் செய்ய விரும்புகிறார்களோ அதற்கு உதவி செய்து அவர்களுடைய பிள்ளைகளினுடைய படிப்புக்கும் தனியான கவனம் எடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. திரு பாலாஜி அவர்கள் குறிப்பிடும்போது உங்கள் பிள்ளைகளையும் அந்த தொழிலில் பழக்குங்கள் என்று சொன்னார். அவர்கள் விருப்பப்பட்டால் அதை செய்யட்டும், அதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் குலத்தொழிலை ஒட்டி சவர தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள் குழந்தைகள் சவர தொழில் செய்ய வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கொஞ்சம் நகைச்சுவையானது இந்த காலகட்டத்தில். ஏனென்றால் பிள்ளைகள், இதோ இவர் சிவகிருஷ்ணா மூர்த்தியுடைய மகன், அவர் MSc university 4th rank வாங்கியுள்ளார். அப்படிப்பட்டவர் அவர் கடை வைக்க வேண்டும் என்றால் கடை வைக்கட்டும், ஆனால் கார்ப்பரேட்டுகளுடன் மோத வேண்டிய சூழல் உள்ளது. நான் ஜப்பானில் சொன்னது போல இப்பொழுது கார்ப்பரேட்டுகள் செய்ய முன்வந்து விட்டன. முடித்திருத்துவதற்கு 3500லிருந்து 4000 ரூபாய் கூட வாங்குகிறார்கள். அதே சமயத்தில் எங்கள் தெருவில் உள்ள பாலாஜி என்பவர் 400 ரூபாய்க்கும் வெட்டுகின்றார். இப்பொழுது மக்களுடைய வருமானம் கூட கூட, அழகுணர்ச்சி கூட கூட இவர்களுடைய தொழில் நலிந்து கொண்டு வருகிறது. அதற்கு ஏற்றவாறு அரசாங்கம் அவர்களுக்கு மாடர்னைஸ் செய்ய வேண்டும். அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கலாம், வெளிநாடுகளுக்கு அனுப்பி கற்றுக்கொண்டு வர செய்யலாம், அல்லது வெளிநாட்டிலிருந்து வந்து பழக்க சொல்லலாம். ஏனென்றால் இப்பொழுது உங்களுக்கு அழகு நிலையங்களில் புலம் நார்த் ஈஸ்டிலிருந்து வருபவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் சிறப்பு பயிற்சி பெற்றுக்கொண்டு வருகின்றார்கள். அதை போன்ற பயிற்சியை கொடுக்கலாம். இன்னொன்று, உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். சிறிய கடையாக இருந்தாலும் கூட வசதி மிக்கதாக எல்லோரும் வந்து அழகாக உட்கார்ந்து, அதாவது சலூனுக்கு போனால் ரிலாக்ஸ் பண்ணலாம் என்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அப்படி இருந்தால் இளைஞர்கள் தேடி வருவார்கள். இன்னொன்று, உங்களிடம்தான் வந்தாக வேண்டும். அவரவர்களே அவர்களுக்கு செய்து கொள்ள முடியாது. சில பேர் செய்து கொள்ளலாம், ஆனால் எல்லாரும் செய்து கொள்ள முடியாது. ஆனால் இந்த தொழிலுக்கு நாம் அளிக்கும் மதிப்பு என்ன என்பதை பொறுத்து தான் நமக்கு கிடைக்கும் வருமானமும் இருக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும். ஒரு IASக்கு கிடைக்கின்ற மதிப்பு ஒரு மரம் ஏறும் சாணாருக்கு கிடைப்பதில்லை. அந்த தொழில் தேவையில்லை என்று நினைக்கிறோமா, அல்லது IAS படிப்பு தான் மிகச்சிறந்தது என்று நினைக்கின்றோமா? நாம் என்ன நினைக்கின்றோம், எதை உயர்வாக மதிக்கின்றோம் என்பதை நாம் திரும்பவும் அதை பற்றி சிந்திக்க வேண்டும். நெதர்லாண்டில் என்னுடைய பையன் டாக்டரேட் படித்து கொண்டிருந்தார், என்ஜினியரிங்கில் படித்து கொண்டிருந்தார், ஹியூமன் ஃபேக்டர்ஸ் இன் என்ஜினியரிங். அப்பொழுது அவர் ஒரு 3500 யூரோ ஸ்காலர்ஷிப்பாக வாங்கி கொண்டிருந்தார். இப்பொழுது 3500 யூரோ என்றால் ஒரு யூரோ 100 ரூபாய் என்று ஈஸியாக கால்குலேட் செய்து விடலாம். இது வந்து வெறும் ஸ்காலர்ஷிப் மாத்திரம்தான். பிறகு அங்கு அது நல்ல நாடு என்று சொன்னான். நீ அங்கேயே வேலை தேடிக்கொள்ள வேண்டியதானே என்று நான் கேட்டேன். அப்பொழுது அவன் சொன்னான், வேலை கிடைத்தால் 3500லேருந்து 4000 வரைக்கும் தான் கிடைக்கும், அதற்கு மேல் கிடைக்காது. ஏனென்றால் இந்த சமூகம் அப்படிப்பட்ட சமூகம், அது ஒரு பொது உடைமை சமூகம். 3 வகையான சேலரிகள் மட்டும்தான் வழங்கப்படுகின்றன. அதாவது கம்பெனியினுடைய டாப்பில் இருப்பவர்கள், திருமணமானவர்கள், அவர்களுக்கு குழந்தை இருக்க வேண்டும், அப்படி இருந்தால் அவர்களுக்கு அதிக சம்பளம். அதற்கு அடுத்துள்ள நிலையிலே இந்த 4000 பிராக்கெட், அதுக்கு கீழ் நிலையிலே உள்ளவர்களுக்கு 2000லிருந்து 3000 வரைக்கும். இப்படிப்பட்ட சமூகத்திலே கிரைம் ரேட் மிக குறைவாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சமூகத்தை நாம் கற்பனை தான் செய்ய முடியும். இங்கே வந்து எவ்வளவு வித்தியாசங்கள், மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கிறது. அதாவது கார்ப்பரேட் செக்டாரில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மேலிருப்பவருக்கும் கீழ் இருப்பவருக்கும் உள்ள வித்தியாசம் 100% கூட இருக்கலாம். அந்த அளவிற்கு திறமை என்ற பெயரிலே இங்கே அடிப்படையான தொழில்கள் யாவுமே நசுங்கி போகின்றன. இது ஒரு அடிப்படையான சிந்தனை, நீங்கள் யோசியுங்கள். நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆனால் படித்தவர்கள் படிக்கும் நாட்டிலே வேலைவாய்ப்பு இல்லை. வேலைவாய்ப்பு பல இளைஞர்கள், அதாவது என்ஜினியரிங் படித்துவிட்டு, சாருக்கு கூட நன்றாக தெரியும், என்ஜினியரிங் படித்துவிட்டு கார் ஓட்டுகிறார்கள், ஆட்டோ ஓட்டுகிறார்கள். அந்த சூழ்நிலை இருக்கிறது. அதனால் எப்பொழுது நாம் செய்கின்ற தொழிலை மதிக்கின்றோமோ, நாம் மட்டும் மதித்தால் பத்தாது, செய்யும் தொழிலே தெய்வம் என்பார்கள். பாலாஜி அவர்களும் அதைத்தான் சொன்னார்கள். செய்யும் தொழிலை தெய்வம் என்பது அவரவர் செய்யும் தொழில் அவரவருக்கு தெய்வம் என்பதல்ல, எல்லா தொழிலும் எல்லாருக்கும் அது தெய்வம் போல இருக்க வேண்டும் என்பதுதான். ஆகையினால் உங்களுக்கு இந்த அருமையான மருத்துவ முகாமை நாராயணி அம்மன் கோவிலை சேர்ந்தவர்கள் ஏற்பாடு செய்திருப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏனெனில் நிறைய, அதாவது கோவில் என்றாலே அதிகமான சொத்து, சொத்து குவிப்பு, நிலம், இதெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஆனால் வெகு சில கோவில்கள் தான் இதை போல மக்களுக்காக தொண்டாற்றி வருகிறார்கள், அதை செலவு செய்கின்றார்கள். ஸோ மக்களால் கொடுத்த பணம் மக்களுக்கே திரும்பி வரும் வகையில் அவர்கள் இந்த செயலிலே ஈடுபட்டிருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. கல்வி நிறுவனம் என்பது பாலாஜி அவர்கள் குறிப்பிட்டார்கள், சென்னையில் இருக்கிறது என்று. இது உலகளவில் இருக்கிறது. முந்தா நாள் கூட நான் தினமலரில் பார்த்தேன், திரு செல்வம் அவர்கள் ஆஸ்திரேலியாவில் உள்ள ஒரு விஐ நிறுவனத்துடன் ஒரு ஒப்பந்தம் ஏற்பாடாகி உள்ளது. அந்த அளவிலே உலக அளவிலே விருந்து செல்கின்ற ஒரு பெரிய கல்வி நிறுவனம். அந்த கல்வி நிறுவனம் தியாகத்தாலும் அர்ப்பணிப்பாலும் உருவாக்கப்பட்டது. அந்த அந்த கல்வி, அந்த அர்ப்பணிப்பு, இதற்கெல்லாம் மதிப்பு எப்படி என்றால் உங்களுக்கு சேவை செய்வதன் மூலம் கூடுதலான அதற்கு அர்த்தம் கிடைக்கிறது. ஸோ படிப்பு என்பது படிப்புக்கு மட்டுமல்ல, படிப்பினால் நாம் என்ன செய்கிறோம் என்பதை பொறுத்து தான் அதற்கு மதிப்பு ஏற்படுகிறது. அந்த வகையில் படித்தவர்கள் மட்டுமல்ல, பண்புள்ளவர்கள், அறக்கட்டளைகளை நிறுவி எளிய மக்களுக்காக பாடுபட்டு வருகின்றார்கள். தன்னுடைய பிறந்த நாள் விழாவை இது போல கொண்டாடுவது என்பது மிக மிக ஒரு அபூர்வமான ஒரு செயல். அவர்களை பாராட்டி மகிழ்ச்சியுடன் தொடர்ந்து மருத்துவ நல சங்கத்துக்காகவும் குரல் கொடுப்பேன். தாழ்த்தப்பட்ட மக்கள், அவர் விஜயகுமார் சொன்னார், தலித் என்றால் வெறும் சாதியால் ஒடுக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல என்று சொன்னார். உண்மைதான். குறும் சமூகமாக இருக்கின்றவர்கள் நீங்களும் ஒரு வகையில் தலித் என்ற அடிப்படையில் தான் பார்க்கப்பட வேண்டும். ஸோ உங்களுக்காக நான் மட்டுமல்ல, இவர்களெல்லாம் முழு நேரமாக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி வணங்கி உங்களோடு நானும் இருப்பேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவின் சிறப்பு விருந்தினராக வருகை தந்து இந்த சமூக மக்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனையும் அறிவுரையும் வழங்கி கிட்டத்தட்ட 20 நிமிடம் இடைவிடாமல் பேசி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய வேலூர் மாவட்டத்தின் முன்னாள் ஆட்சியாளர் திருமதி சிவகாமி IAS அவர்களுக்கு தலைமுறை பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.